MaayaM Studios நேயர்களுக்கு வணக்கம். மாயம் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட பிளேலிஸ்ட்ல மக்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் சார்ந்த கேள்விகளை உங்க சார்பாக இருந்து பெரிய பெரிய ஆளுமைகள் கிட்ட முன் வச்சு அவங்க கிட்ட இருந்து பதில்களை வாங்கி உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில இன்னைக்கு நம்ம ஷோல மீட் பண்ண போற முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தோட மிக பிரபலமான ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் முருகு சுந்தரம் அவர்கள் தான். அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு டாக்டர் வழங்க போற ஒவ்வொரு பதில்களும் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். நடிகை மம்தா மோகன்தாஸுக்கு விட்டிலிகோ அப்படின்ற பிரச்சனை ஏற்படுறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த பிரச்சனை எதனால வருது, இதோட அறிகுறிகள் என்னென்ன, அண்ட் மோரோவர் நம்மளை இதுல இருந்து எப்படி தற்காத்துக்கிறது? இந்த முதல் கேள்விக்கு முருகு சுந்தரம் அவர்கள் அளிச்ச பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா,
வணக்கம். முதலில் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படிங்கிற மாதிரி வெண்மையாக இருப்பதெல்லாம் விட்டிலைகோ அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வெண்படை அல்லது வெண்புள்ளி அல்லது வெண்தேமல் என்றுதான் இதை சொல்ல வேண்டும். இது வந்து வெண்குஷ்டம் என்ற தவறான வார்த்தை பிரயோகம் இருக்குது நம்ம நாட்டில். இந்த வெண்குஷ்டம் என்ற தவறான சொற்பிரயோகம் மிக தவறானது, மக்கள் மனதை புண்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத ஜவஹர்லால் நேரு அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த விட்டிலைகோங்கிறது வந்து வெண்குஷ்டம் அல்ல. முதலில் விட்டிலைகோ என்று சொல்வதே ஒரு தவறான விஷயம். இது வந்து ஒரு வெண்புள்ளி, வெண்தேமல் அல்லது வெண்படை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தோலுக்கு நிறம் கொடுக்கக்கூடிய நிறமி செல்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு பேர் மெலனோசைட்ஸ் அப்படின்னு பேர். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரே அளவிலான மெலனோசைட்ஸ் தான் இருக்குது. நம்ம கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே அளவிலான நிறமி செல்கள் தான் இருக்குது. இந்த நிறமி செல்களுடைய செயல்பாடு, அந்த எவ்வளவு நிறமி அது உருவாக்குது, அந்த நிறமியை அது எவ்வளோ எவ்வளவு தோல் செல்களுக்கு பரப்புது அப்படிங்கிறது தான் வித்தியாசப்படுது. நம்ம கருப்பாக இருக்கிறதும் சிகப்பாக இருக்கிறதும் அதை பொறுத்து தான். ஸோ இந்த நிறமி செல்கள் வந்து இந்த மெலனோசைட்ஸ் அப்படிங்கிற நிறமி செல்கள் மிக எளிதில் அது வந்து நம்ம ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், நம்ம மன அழுத்தத்தால் பாதிக்கப்படக்கூடியது. மன அழுத்தத்தால் மட்டுமல்ல, ஆட்டோ இம்யூனிட்டி, அதாவது தன்னுடல் தாக்கு நோய் அப்படின்னு சொல்லலாம், சுய எதிர்வினை நோய் அப்படின்னு பேர். நம்ம உடம்புல நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அணுக்கள் இருக்குது இல்லையா? நம்ம உடம்புல உள்ள நம்ம நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகளை தாக்குவதற்காக, கிருமிகளை அழிப்பதற்காக உருவான ஆன்டிபாடிஸ், அதாவது நோய் எதிர்ப்பு செல்கள் நம்ம உடம்புல உள்ள நார்மல் செல், நல்ல செல்களையே அழிப்பது தான் ஆட்டோ இம்யூனிட்டி, அதாவது தன்னுடல் தாக்கு நோய். இப்போ வேலியே பயிரை மேய்வது போல, ஒரு நம்மளுடைய காவலாளியே நம்மளை தாக்குவது போல, நமது எல்லை பாதுகாப்பு படை வீரர்களே நம்மை அழிப்பது போல, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற செல்களே நம்மை அழிப்பது தான் இந்த ஆட்டோ இம்யூனிட்டி அல்லது தன்னுடல் தாக்கு நோய். இந்த வெண்படை, வெண்புள்ளி, வெண்தேமல் இது எல்லாமே இந்த ஆட்டோ இம்யூனிட்டி வகையை சேர்ந்தது தான். இந்த ஆட்டோ இம்யூன் தன்னுடல் தாக்கு நோய்கள், பல தன்னுடல் தாக்கு நோய்கள் தோலில் இருக்கின்றன. ஸோ இந்த அதாவது இப்போ வெண்புள்ளி, வெண்படை, வெண்தேமல் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து அது விட்டிலைகோவாக இந்த தன்னுடல் தாக்கு நோயாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்போ சில தன்னுடல் தாக்கு நோய்கள் வந்து அது வந்து இப்போ வெயிலில் காமிக்கிறதுனால அது வந்து சரியாகலாம். சில தன்னுடல் தாக்கு நோய்கள் அல்லது வெண்படைகள், வெண் வெண்புள்ளிகள் வெயில் பட்டா அதிகமாகலாம். ஸோ இதில் பல வகைகள் இருக்குது. ஸோ ஒரு தகுந்த தோல் மருத்துவரை அணுகி அந்த வெண்படையினுடைய காரணம் என்ன, வள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். ஸோ இந்த வெண்புள்ளி அல்லது வெண்தேமல் அல்லது வெண்படையினுடைய அடிப்படை காரணம் என்ன, எதனால் இந்த நிறமி செல்கள் தன்னுடைய தன்மையை இழக்கின்றன, எதனால் இந்த நிறமி செல்கள் பாதிக்கப்பட்டன என்று அறிந்து அதற்கேற்றவாறு தகுந்த மருத்துவம் செய்தால் இந்த வெண்படை அல்லது வெண்புள்ளி அல்லது வெண்தேமலை முழுமையாக குணப்படுத்த முடியும்.
அலோபதியை தாண்டி பிற மருத்துவ முறைகள்ல இந்த விட்டிலிகோவுக்கு நிரந்தர சிகிச்சை இருக்கா டாக்டர்?
அதாவது அலோபதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து டிக்ஷனரியில் கிடையாது. அலோபதிங்கிறது வந்து இவங்களா உருவாக்குனது. ஒரு ஹோமியோபதிக் டாக்டர் வந்து அலோபதி அப்படின்னு ஒரு பேர் வச்சார். ஸோ அலோபதி, ஹோமியோபதி அந்த மாதிரி பதிலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வெங்கடாச்சலபதி தான். ஸோ அந்த பதி அப்படின்னா நோயின்னு அர்த்தம், அலோ அப்படின்னா மற்ற முறைகள் அப்படின்னு அர்த்தம், மாற்று முறைகள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அலோபதி அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையே கிடையாது. ஸோ மருந்து அப்படிங்கிறது வந்து தானாகவே உருவானது தான். ம ம மருந்துகள் எல்லாமே இயற்கையில் உருவானது தான். எல்லா மருத்துவ முறைகளும் ஒரே மருத்துவ முறையை சார்ந்தது தான், ஒரே கோட்பாடுகளை சேர்ந்தது தான். எந்த இந்த மருத்துவ முறை சிறந்தது அந்த மருத்துவ முறை சிறந்தது நம்ம சொல்ல முடியாது. மருந்துகள் எல்லாமே இப்போ ம மனிதன் வந்து கற்கால மனிதனாக இருந்து அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி நாகரிக மனிதனாக ஆகும்போது பூமியிலிருந்து தாவரங்களிலிருந்து தான் மருந்துகளை தேடுறான். தன்னுடைய நோய்களுக்கு தாவரங்களிலிருந்து மருந்துகளை தேடுறான். அந்த மருந்துகள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி அந்த மருந்துகள் இந்த மருந்துகள் நல்லா இருக்குது, இந்தந்த மருந்துகளில் அது இந்தந்த நோய்கள் குணமாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மருந்துகளுடைய தன்மையை மேன்மைப்படுத்தி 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 நவீன மருத்துவம் வந்திருக்கு. ஸோ நவீன மருத்துவம் அப்படிங்கிறது வந்து எல்லா மருத்துவத்தையும் சார்ந்தது தான். இந்த மருத்துவத்திலேருந்து உருவானது தான் இந்த நவீன மருத்துவம். ஸோ அலோபதி அப்படின்னு தனியாக அதை பிரித்து பேசுகிறது வந்து முறையான விஷயம் அல்ல. ஸோ எந்த ஒரு நோய்க்கும் இப்போ வள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார். நான் முதல்ல சொன்ன குறள் மாதிரி ஒரு மருத்துவர் பத்து வருஷம் படித்து அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப அதாவது ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் அனுபவம் பெற்றால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயங்களை, அதாவது அவர் வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத மருத்துவ சித்தாந்தத்தை ஒரு ஏழு வார்த்தைகளில் அவர் சொல்கிறாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். முதல்ல ஒரு மருத்துவர் வந்து நோய் என்னன்னு கண்டுபிடிக்கணும், அந்த நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும், அந்த நோய்க்கான காரணத்தை தவிர்க்கும் முறைகளை அது அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படிங்கிறாரு. அந்த நோயாளிக்கு பொருந்தும்படி, அந்த நோயாளி அந்த அந்த மருந்துகளை வாங்கி உபயோகப்படுத்தும்படி, அந்த நோயாளிக்கு எந்த ஒவ்வாமையும் ஏற்படுத்தாதபடி அதை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. ஸோ இது மிக அழகாக நம்மளுடைய பல இரண்டாயிரத்தி அறநூறு வருடங்களுக்காக நம்மளுடைய பழந்தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை விட சிறப்பான கருத்துக்கள்லாம் நம்ம சங்க இலக்கியங்களில் இருக்குது. ஸோ அதனால் மருத்துவங்கிறது வந்து தொன்று தொட்டு இருக்கிறது தான்.
நிறைய பேருக்கு இருக்க பொதுவான ஆசை தான் என்னோட ஸ்கின் ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும், நான் அதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்க பதில் சொல்லுங்க டாக்டர்.
இறைவனோ இயற்கையோ நமக்கு வழங்கப்பட்ட தோல் வந்து மிக மென்மையானது, மிக அதி உன்னதமான ஒரு உறுப்பு. தோல் செய்யக்கூடிய பணிகள் வந்து நம்மளால் வந்து கணக்கிடவே முடியாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் அது வேலை செஞ்சுட்டே இருக்குது. தோல் வந்து நம்ம உடலையும் பாதுகாத்து தன்னையும் பாதுகாத்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய இதில் இருக்குது. இப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் ஒரு கவசம் போல, ஒரு கேடயம் போல, ஒரு பை போல, ஒரு பெட்டி போல தாங்குது. வெயில் அடித்தாலும் சரி, குளிர் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, தோல் தான் நம்மளை வந்து பாதுகாக்குது. ஸோ அதனால் தோலை நம்ம நல்லா சிறப்பாக பாதுகாத்து பராமரிக்கணும். ஆனால் இந்த தோல் வந்து தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் வாய்ந்தது. மற்ற எந்த உறுப்புகளுக்கும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய சிறப்பு தன்மை கிடையாது. எல்லா உறுப்புகளும் எப்படி நம்ம பிறக்கும்போது உருவானதோ அதே அளவில் தான் இருக்கும். தோல் மட்டும்தான் வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னா நம்ம தோல் மூலமாக சொல்லலாம். தினம் தினம் நம்ம தோல் வந்து உதிர்ந்து புதிதாக வளருது. தினம் தினம் முடி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, தினம் தினம் நகம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நகம் வளர்ந்தா வெட்டுறோம், முடி வளர்ந்தா வெட்டுறோம். தோல் உதிர உதிர புது தோல் வருது. இந்த புது தோல் வந்து ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நம்ம தோலில் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க, அடித்தோல் அடுக்கு மேல் தோல் அடுக்கு அடுக்குன்னு ரெண்டு லேயர் இருக்குது. ரெண்டு லேயரும் சேர்ந்து மொத்தம் ஏழு லேயர்ஸ் இருக்குது. அடித்தோல் அடுக்கில் ரெண்டு லேயர் இருக்குது, மேல் தோல் அடுக்கில் ஐந்து லேயர்கள் இருக்குது. ஸோ இந்த ஏழு லேயர்லேருந்து அது வந்து தோல் வந்து புதுசாக ஃபார்ம் ஆகுது. அடித்தோல் அடுக்கினுடைய பேசல் லேயர், அதனுடைய கீழ் அடுக்கிலேருந்து மேல் தோல் அடுக்குக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வருது. ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு முறை இந்த சுழற்சி முறை ஏற்படுது. ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு முறை பழைய தோல் தன்னுடைய உறுப்புகளை எல்லாம் இழந்து தோல் செதில் செதிலாக உதிர்ந்து மீண்டும் புதிய தோல் உருவாகிறது. இப்போ நம்ம வீட்டில் வந்து குப்பைன்னு சொல்லி பெருக்கி கூட்டுறோம் இல்லையா, அதில் எண்பது சதவீதம் வந்து தோல் செதில்கள் தான், நம்மளுடைய முடி தான், நம்மளுடைய நகம் தான். ஸோ நம்ம தோலும் முடியும் நகமும் உதிர்ந்து புதிதாக வளரக்கூடிய சிறப்புத்தன்மை பெற்றது. ஸோ தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை தோல் பெற்றிருப்பதால் நாம் ஒன்றும் ஒன்றும் பிரத்யேகமாக இந்த தோலை வந்து அதை வந்து ஒரு பொலிவுறவோ எதுவுமே செய்ய தேவையில்லை. நம்ம வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல அமைதியான மனம், யாருக்கும் தீங்கு விளைவிக்காத நல்ல எண்ணங்கள் படைத்த மனம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனது இருந்தாலே நம் தோல் எப்போதும் பொலிவோடு இருக்கும். அதுதான் வள்ளுவ பெருந்தகை அழகா அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்னு சொல்கிறாரு. ஸோ அவர் முகம்னு சொல்கிறது தோல் முடி நகம்தான். ஸோ நம்ம மனத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம மனம் எப்படி இருக்கோ அதை காட்டக்கூடிய கண்ணாடி தான் தோல் முடி நகம். ஸோ இப்போ நம்ம மனசில் வந்து நம்ம சோகமாக இருந்தோம்னா ஸ்கின் ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு கேட்பான், என்னப்பா ஒரு மாதிரி டல்லாக இருக்கே அப்படின்னு. நம்ம கோவமாக இருக்கோம், ஆனால் அந்த கோவத்தை காட்டிக்கூடாதுன்னு நினச்சா கூட தோல் வந்து சிகப்பாக காட்டி கொடுத்துரும். நம்ம சந்தோஷமாக இருக்கோம், நம்ம தோல் மலர்ச்சியாக இருக்கும், ச ரொம்ப நம்ம பார்த்தா என்னப்பா நீங்கள் ரொம்ப பிரைட்டாக இருக்கே அப்படிம்பாங்க. ஸோ இது தானாக நடக்கக்கூடியது, நாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. மூன்றே மூன்று விஷயங்கள் தான். தினமும் தலை குளிக்கணும், தினமும் நம்ம உடம்புக்கு குளிக்கணும், நல்ல மென்மையான சோப்பு ஷாம்பு பயன்படுத்தணும், நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும். ஆரோக்கியமான உணவு அப்படின்னா நம்ம கார்போஹைட்ரேட் மாவு சத்து உணவுகளை தவிர்த்து புரத சத்து உணவுகள் அதிகமாக சேர்த்துக்கணும். பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா அதில் தான் வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் இருக்குது. மூன்றாவதாக மிக முக்கியமானது நம் மனம் மிக ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ உடலையும் மனதையும் நம்ம எப்பவும் பிரித்து பார்க்கவே முடியாது. மனம் ஆரோக்கியமாக இருந்தால்தான், மனம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான், மனம் மிக நலமாக நல்லெண்ணங்களோடு இருந்தால்தான் தோல் பொலிவாக அழகாக மிளிரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த வழுக்கை அப்படின்றது ஏற்படுறது எதனால டாக்டர்? அண்ட் முக்கியமா இந்த வழுக்கை ஏற்படுது அப்படின்னு ஆரம்ப கட்டத்திலேயே நாம எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்போ ஆண்களுக்கு எப்படி வழுக்கை விழலாமோ அதே மாதிரி பெண்களுக்கும் வழுக்கை விழலாம். இப்போல்லாம் வந்து வழுக்கை வந்து ஒரு காலத்தில் வந்து இப்போ நாற்பது ஐம்பது வயதில் ஆரம்பிக்க வேண்டிய வழுக்கை ப்ரீமெச்சூர் பால்டிங், அதாவது இளமையிலேயே முதுமை தோற்றம் ஏற்படக்கூடிய அளவில் ஒரு பதினெட்டு வயசு, இன்ஃபேக்ட் வந்து பதிமூணு பதினாலு வயசுலலாம் வழுக்கை தோற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. இந்த வழுக்கை வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து தலையில் வரக்கூடிய பொடுகு. ஸோ பொடுகு தான் வந்து முதன்மை காரணமாகவும் அமையுது. ஸோ பொடுகு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தினமும் தலை குளிக்கணும். நம்ம தினமும் தலை குளிக்கிறதுனால நமக்கு தலைவலியோ, சைனஸ் பிரச்சனையோ, இல்லை வந்து சளி பிடிக்கிறதோ, எந்த விதமான ஒவ்வாமையோ ஏற்படாது. தலை குளிக்கிறதுனால அந்த தலைக்குள்ளே ஈரம் போயிடாது. நம்ம மூளைக்குள்ளேயோ நம்ம மூக்குள்ளேயோ இல்லை சைனஸ் ஏரியாஸ்லேயோ அந்த தண்ணீர் அந்த ஈரம் போகாது. இரண்டாவதாக நம்ம தலை குளிச்சுட்டு தலையை முழுமையாக துவட்டி வர வரன்னு டவலால் துவ துவட்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
பாதி ஈரத்தை முடி உறிஞ்சிக்கும். ஸோ இந்த தினமும் தலை குளித்தாலே முப்பது விழுக்காடு முடி உதிர்தலை தவிர்க்க முடியும். ரெண்டாவதாக இப்போ இந்த வழுக்கை வருது, நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ மிக இள வயதில் வழுக்கை வருது, ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் வழுக்கை வரு வருது. அதை வந்து மிக எளிதாக நவீன மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் எந்த ஒவ்வாமையும் ஏற்படுத்தாமல் மிக எளிதாக அந்தந்த வயதுக்கு ஏற்ற முடியிருப்பு இருக்க வேண்டிய அளவுக்கு தக்கவாறு அதை நாம் மருத்துவம் செய்து சரி செய்ய முடியும். அதுதான் இன்னைக்கு நவீன மருத்துவத்தில் மிக பெரும் புரட்சினே சொல்லலாம்.
தலைக்கு ஷாம்பு போடுறது நல்லதா, இல்லைன்னா ஷிகாக்கா இருக்குல்ல அதை போடுறது நல்லதா? அண்ட் அது கூடவே இணைப்பு கேள்வியா இன்னொன்னும், பொடுகு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் டாக்டர்?
சீயக்காய் அப்படிங்கிறது சிகைக்காய் அப்படிங்கிற பேர்லேருந்து வந்தது. சிகைக்காக, சிகையை சுத்தம் செய்வதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட காய். அதுதான் வந்து நம்ம நம்மளுடைய இலக்கியங்கள்லையும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம இந்தியாவிலையும் சரி தொன்று தொட்டு உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு முடியை சுத்தப்படுத்தக்கூடிய, தலையை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ இன்றைய சுற்றுச்சூழல் மாசு ரொம்ப அதிகரிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம நம்ம உடம்புல ஒரு எண்ணெய் சுரப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம சிகைக்காயினுடைய பயன்பாடு அவ்வளவா வந்து நமக்கு பற்றாது. ஸோ அதனால் நாம் தினமும் தலை குளிக்கணும். இந்த ரெண்டாவது சிகைக்காய் உபயோகப்படுத்தும் போது அதனுடைய நெடி பல பேருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். ஸோ சிகைக்காய் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாசுக்கு ஏற்றவாறு, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொடுகை, இன்றைக்கி இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுபிசுப்பை எடுக்கக்கூடிய ஆற்றல் அவ்வளவா இரு உள்ளதல்ல. அதனால் நாம் வந்து இப்போது ஒரு ஒரு மென்மையான ஷாம்பு, அதாவது ஒரு ஷாம்பு அப்படின்னா அதிக வாசனை இல்லாத, அதிகமாக விளம்பரப்படுத்தப்படாத, அதிகமான ரசாயன பொருட்கள் வேதிப்பொருட்கள் இல்லாத ஒரு மென்மையான ஷாம்பு உபயோகித்து தினமும் தலைக்கு குளிக்கிறதே ஒரு மிகச்சிறந்த விஷயமா, மிக எளிமையான ஒரு விஷயமா இருக்கும்.
நிறைய பேர் டூ வீலர்ல போறப்ப ஹெல்மெட் போட மாட்டாங்க. கேட்டா இல்ல பாஸ் போட்டா எனக்கு முடி கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஹெல்மெட் போடுறதுனால முடி கொட்டுற பிரச்சனை ஏற்படுமா என்ன? அப்படி ஆமாப்பா ஏற்படும் நீங்க சொல்றதா இருந்தா அதை தடுக்க என்ன வழி?
சி இப்போ ஹெல்மெட் இப்போ முதல்ல தலை இருந்தால் தான் தலையில் முடியை நம்ம அழகு பார்க்கலாம் இல்லையா? ஸோ தலை முக்கியம், அந்த மண்டை பத்திரங்கிற மாதிரி தலை ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்மெட் போடுறதுங்கிறது மிக மிக அவசியமானது. தலை கவசம் இருந்தால் தான் தலையை காக்க முடியும். தலையை காத்தா தான் தலையில் இருக்கிற முடியை காக்கலாம். ஸோ அதனால் தலைக்கு ஹெல்மெட் போடுறதுனால, தலைக்கவசம் அணிகிறதுனால ஒருத்தருக்கு வந்து முடி கொட்டவே கொட்டாது. இரண்டாவதாக இப்போ சில பேருக்கு முடி இல்லை சார் நான் ஹெல்மெட் போட்டால் முடி கொட்டுது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தலைக்கவசம் அணிந்து நம்ம ஊருடைய தட்பவெட்பம் பார்த்திங்கன்னா ஹாட் அண்ட் ஹியூமிட் வெதருங்கிறோம். நம்ம ஊரில் வந்து வெப்பமும் அதிகமாக இருக்குது, ஈரப்பதமும் காற்றில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே நமக்கு வியர்வை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வியர்வை வரக்கூடிய சூழலில் நாம் எந்நேரமும் வந்து ஹெல்மெட் போட்டு ஒரு ரொம்ப தூரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது, இல்லை ஒரு அரை மணி நேரமோ ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வந்து தலைக்குள்ளே நிறைய வேர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த வி வியர்வை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் சுரப்பும் அதிகமாக சுரக்கும். ஸோ இந்த வியர்வை நாளங்கள் தூண்டிவிடப்படும் போது எண்ணெய் சுரப்பு நாளங்களும் தூண்டிவிடப்படுகின்றன. ஸோ அதனால் எண்ணெய் சுரப்பு அதிகமாக இருக்கும், வியர்வையும் அதிகமாக இருக்கும். வியர்வையும் எண்ணெய் சுரப்பும் அதிகமாக இருக்கும்போது பொடுகு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே வந்து எண்ணெய் சுரப்பு அதிகமாக இருந்து பொடுகு அதிகமாக இருக்கும்போது இந்த வியர்வை அதிகமாக இருக்கு இருக்கிறதுனால ஈரம் ஏற்படுறதுனால அதில் ஒரு பூஞ்சை காளான் தொற்று ஏற்படலாம். மலசேசியா குளோபோசா அப்படிங்கிற ஒரு ஃபங்கஸ் வளரலாம். இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம டேண்ட்ரஃப்னு சொல்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹெல்மெட் போடுறது ரொம்ப முக்கியம். ஹெல்மெட் அதுக்காக ஹெல்மெட்டுக்கு மாற்று ஏற்பாடே கிடையாது. ஸோ ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான காட்டன் கர்ச்சீஃப், அதாவது பருத்தியினாலான மெல்லிய ஒரு துணியை தலையில் வந்து அணிந்துக்கிட்டு அது மேலே ஹெல்மெட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மெல்லிய பருத்தி துணி வந்து வியர்வையை உறிஞ்சிக்கும். ஸோ அது வந்து உலர்வாக வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த பூஞ்சை காளான் தொற்று ஏற்படுறதை தவிர்க்கலாம். ரெண்டாவதாக நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிக்னலில் நிற்கும் போது ஹெல்மெட்டை கழட்டி தலையை நல்லா காய வச்சுட்டு, ஏன்னா காற்று அடிச்சிட்டு இருக்கும், தலை நல்லா காஞ்சிரும். தலையை லைட்டாக அந்த அந்த நீங்கள் போட்டிருக்கிற டவலாலேயே துவட்டிட்டு திரும்ப ஹெல்மெட்டை போட்டுக்கலாம். ஹெல்மெட் போட்டு முக்கியமாக அந்த ஸ்ட்ராப் மாட்டணும். நிறைய பேர் ஸ்டைலாக அப்படி விட்டுருவாங்க. ஸோ அது நம்ம ஆக்சிடென்ட் ஆனோடனே ஹெல்மெட் போய் தலையை ஒரு பக்கம் விழுந்துரும், நம்ம மண்டை அடிபட்டுரும். ஸோ நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு செய்யணும். அதுக்கு எந்த மாற்று ஏற்பாடும் கிடையாது. ஹெல்மெட் போடுறதுனால முடி உதிரும் அப்படிங்கிறது தவறான கருத்து.
இது வரைக்கும் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையா மக்களுக்கு பயனுள்ள பதில்களை சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.